அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஹீரோ இருக்கார் இல்லையா, நம்மளோட விஜய், அவருக்கு வந்து அவரோட தீவிர ரசிகை வந்து சூப்பர் gift கொடுத்துருக்காங்க. என்ன gift அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த gift வந்து டைரக்டரும் விஜய் சேர்ந்து தான் வாங்கியிருக்காங்க. இது என்ன gift பார்த்தீங்க அப்படின்னா, மகாநதி டீமில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு ஃப்ரேம் மாதிரி போட்டு நடுவில் நம்மளோட டைரக்டர் சார் பேரை ஃபோட்டோ போட்டு செம்மையாக வந்து, அதாவது ரைட்டரில் க எழுதுகிறாங்களே பிரியா தம்பி மேடம் அவங்கள்லேருந்து, அதுக்கப்புறமா வாய்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா விஜய் காவேரிக்கு, அவங்கள்லேருந்து எல்லாருமே ஃபோட்டோ எடுத்து போட்டு செம்ம ஃப்ரேம் மாதிரி போட்டு அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. இதை டைரக்டர் சார்கிட்ட அவங்க கொடுத்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இவங்க வந்து விஜய் எங்கே போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, கரெக்டாக அவங்கள ஃபாலோ பண்ணி இவங்க போயிடுறாங்க. பயங்கரமாக சுவாமியோட பயங்கர தீவிர ரசிகை அவங்க. இவங்க பேர் சினேகா. பயங்கரமான ரசிகைங்க, தீவிர ரசிகை அப்படின்னா இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் செம்மையாக வந்து அவரை ஃபாலோ பண்ணுறாங்க. நம்மளால் போக முடியல அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும், ஆனால் ஃபோட்டோ ஃப்ரேம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. யாருமே மிஸ் பண்ணலை. காவேரியோட அப்பாலேருந்து அம்மாலேருந்து தாத்தா பாட்டிலேருந்து எல்லாருமே அழகாக வந்து அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் போட்டு சூப்பராக வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்தது. இங்கே பார்த்தீங்களா, சுவாமியோட அவங்க எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து ஃபோட்டோவில் இருந்திருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து அவர் ஏதாவது ப்ரோக்ராமுக்கு போகிறாரா, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறாரா, அட்டன் பண்ணிடுறாங்க. அட்டன் பண்ணி அங்கே போயிட்டு சுவாமி கூட வந்து செம்மையாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. சூப்பரில். என்ன சொல்கிறீங்க நீங்கள்?